நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு தரமான குவாலிட்டியான கார்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வந்து நம்பர் ஒன்னா வந்து சேல் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்டா இந்த செவர்லெட் குரூஸ் பத்தி பார்க்க போறோம். Sunroof, top end model, automatic கியரோட வந்திருக்கு. டேரக்ட் கஸ்டமர் உங்களுக்கு ஐ டுவெண்ட்டில ஐடியா இருக்குன்னா இந்த வண்டியை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking
பல பலன்னு ஒரு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாம வந்து வாங்கிக்கோங்க.
So now you have a few debts, that shit it needs to be paid.
Hello friends, இன்னைக்கான அப்டேட் நம்ம எடுக்க வந்திருக்க லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம். இந்த ஷோரூம் லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில PAVOORCHATRAMத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு அப்படியே மேல்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கதான் இன்னைக்கான அப்டேட் எடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கான அப்டேட்ல என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா இந்த செவர்லெட் குரூஸ் பத்தி பார்க்க போறோம். Sunroof, top end model, automatic கியரோட வந்திருக்கு. அப்புறம் ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி இருக்கிறதுலே டாப் மாடல் வண்டி அவைலபிளா இருக்கு. கிரிட்டா இருக்கு. அப்புறம் அப்படியே எந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா அமேஸ் இருக்கு. குவிட்ல ரெண்டு குவிட் வந்து இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் கேட்கிற மல்டி பர்பஸ் வண்டி டாட்டால வெஞ்சூர் வந்து அவைலபிளா இருக்கு. இதே மாதிரி இந்த ஒரு ஏழு வண்டியை பத்தி தான் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா பார்த்து பா- தெரிஞ்சுக்க போறோம். நீங்க வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு தரமான குவாலிட்டியான கார்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வந்து நம்பர் ஒன்னா வந்து சேல் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்து கேட்டாலும் அவங்களால ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுக்க முடியும். நீங்க கேட்ட ஷாப் தான். நிறைய பேர் தொடர்ந்து ஆஹ் அவங்க ஷாப் ரிவ்யூ பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ அப்டேட்ல நிறைய வண்டி ஏத்துறதுக்காக பழைய வண்டிகள் நீங்க எதுவுமே பார்க்க முடியாது. எல்லா வண்டிகளுமே கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ரேட்டு வைஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் நல்லா குவாலிட்டியாக இருக்கு. நம்ம பார்க்கும்போதே தெரியுது. உங்களுக்கு நீங்க வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டி வரும். இப்போ ஒவ்வொரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்டா எம்பி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல பார்க்கக்கூடிய வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பல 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 பலன்னு இருக்கு. இந்த வண்டியினுடைய மாடல் செவர்லெட் குரூஸ்ல இது வந்து எல்டி செட்டு இருக்கிறதுலே top end model. Alloy wheel, A B S, airbag, button start, sunroof எல்லாத்தோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியில முக்கியமா நல்லா செலவு பண்ணியிருக்காங்க. என்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த extra balloon tyre extra balloon tyre போட்டு இந்த வீலே ஆல்ட்ரேஷன், எக்ஸ்ட்ரா அலாய் வீலு, அது எல்லாமே வண்டியோட அந்த பாடியை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கும். அந்த அப்படி ரோட்ல போகும்போதே ரொம்ப சூப்பரா இருக்கும், மாசா இருக்கும். பாடி அவுட்லைன்ல ஸ்கிராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. டிக்கி ஸ்பேஸ்லாம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஸ்டெப்னி முதற்கொண்டு அலாய் வீல் வந்து வரும். ஸோ அதை அப்படியே பார்க்கலாம். அப்படியே உள்ள வாங்க. டிக்கி ஸ்பேஸை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கொண்ட ஒரு சிடன் கார் சொல்லலாம்.
ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதுவுமே ஒரு தொண்ணூறு ச சதவீதத்துக்கு மேலேயே வந்திருக்கும். இந்த வண்டியில இன்னொரு பெஸ்ட் ஃபீச்சர், இந்த லைட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஹெட்ல இந்த பேக்ல இருக்கக்கூடிய அந்த டெய்ல் லைட் பாருங்க, சூப்பரா இருக்கும். அப்படியே அப்படியே நைஸா அப்படியே வந்து வந்து போற மாதிரி இருக்கும். இந்த சைடும் அதே மாதிரி தான், எல்லா லைட்டுமே அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இப்போ வீடியோவில் தெரியுமான்னு தெரியல, ஆனால் நைட்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்போ வந்துருக்கு. உள்ள இன்டீரியர் அப்படியே வாங்க எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இன்டீரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாலு விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருது. சைடில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெதர் வந்து நல்லா குஷன் ஏற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது செமையாக இருக்கும். அதே மாதிரி டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க, A C, power steering, power windows, ஸ்டீரிங்ல உங்களுக்கு அதே லெதர் ஃபினிஷிங் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இருக்கு, ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வருது. சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங். முக்கியமா சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க, சன்ரூப் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஒர்க் ஆகல அப்படிங்கிற மாதிரி வேலையே கிடையாது. எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு சொன்னா சொன்னது அப்படியே இருக்கும். பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க, அதுவும் எவ்வளோ குஷன் அப்படி அதிகமாக ஏற்றி அந்த ஃபுல் லெதரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. டாப் அப்போசர்லாம் நல்லா க்ளீனாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. மற்றபடி ஆனால் குவாலிட்டி ப்ளஸ் உங்களுக்கு தரமாக அந்த மாதிரி இம்போர்ட்டட் அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டு வண்டி சும்மா கெத்தாக இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு button start, alloy wheel, A B S, airbag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சர் இருக்கக்கூடிய இந்த டாப் மாடல் வண்டி, அதுவும் பல பலன்னு ஒரு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கோங்க. வண்டியில குரூஸ் கண்ட்ரோலும் வந்துருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் பாருங்க, fancy number six double nine six, நல்ல ஒரு ஃபேன்சி நம்பராகவும் இருக்கு. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா அமேஸ். ஹோண்டா அமேஸ்ல இது வந்து ஐடி டெக் டீசல் வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் தரக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. எஸ் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. நாலு டயருமே ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆவரேஜான கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாயிண்ட் அண்ட் வண்டி பாடி நல்லா குவாலிட்டியா இருக்கு. பாடி கலர்ஸ் வைஸா இருக்கட்டும், பாடி ஓட்டல ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி எதுவும் புது பெரும்பாலும் வந்து இல்லை. பேக் சைடு வியூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து வண்டியில வந்து வந்துடும். வண்டியோட டிக்கி ஸ்பேஸை உங்களுக்கு காமிக்கிறேன். டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, உள்ள அது எவ்வளோ க்ளீனாக இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸ்டெப்னி வந்து ஆவரேஜாக தாங்க இருக்கு. ஸ்டெப்னி ஆவரேஜ் தான், பட் ஆனால் ஸ்டெப்னிலாம் இருக்கு. டிக்கி ஸ்பேஸுமே நல்லா இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க. ஸோ அமேஸ் ஒரு சூப்பரான வண்டிங்க. மைலேஜ் வைஸ் செம்மையாக இருக்கும். எக்ஸ்டீரியர் காம்பினேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா இன்டீரியர் கலர் வேற லெவலில் இருக்கு. வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டரை லைவாக பார்க்கலாம். தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூறு வந்து ஓடி இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் அண்ட் ஆடியோஸ் ஆடியோஸ்க்காக ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே டோர் சைடே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கு. அதுவும் நியூவாக தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு. ஃப்ளோர் மேட் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து அதே காம்பினேஷனில் அண்ட் அந்த பேக்ஸ் அந்த சைடு ஸ்டிச்சிங் எல்லாமே பிளாக் கலரில் ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்குறாங்க. டாப் அப்போசரும் அதே பீச் கலரில் கொண்டு வந்து வண்டி ஃபினிஷிங் செம்மையாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ஒரு டீசல் வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய அமேஸ் வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்க. அது நம்ம MPA பொறுத்தளவுக்கு எப்படியும் நேரில் வந்தால் எந்த அளவுக்கு அவங்களால பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ எல்லா வண்டிகளுக்குமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. இவங்களோட வண்டி எடுத்த எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Hyundai ஐ டுவெண்ட்டியில் ஆக்டிவ் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய top end model, projector headlamp எல்லாமே வந்து வந்துடும். Alloy wheel, A B S, airbag, button start எல்லாமே வந்து வரக்கூடிய ஒரு டாப் அண்ட் மாடல். இது வந்து பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ சுத்தமாக இருக்கும், ரொம்ப தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா எக்கோக்மா பிராண்டடான எக்கோக்மா டயர் வந்து போட்டுக்கிறாங்க. அதுவுமே செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து தாராளமாக வந்துருக்கும். பேக் சைடு வீலாம் லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரியர் டிஃபாகர் வந்துடும். வாங்க அப்படியே பூட் ஸ்பேஸ் பாருங்க. பூட் ஸ்பேஸ் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக வந்து பாருங்க. ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புது டயர் போட்டுக்கிறாங்க. பிரிட்ஜ் ஸ்டோனில் புது டயர் வந்து கிடக்கு. வண்டி குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள். Parking sensors, reverse camera, so இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்மார்ட் கீ வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model. A C, power steering, power windows, dual air bag, A B S எல்லாமே வந்து வந்துடுது. டச் ஸ்க்ரீன், மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஸோ ஏசியை பொறுத்தளவுக்கு ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வியூவை பொறுத்தளவுக்கு பின்னாடி உங்களுக்கு ஏசி வந்து ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் வியூலாம் பாருங்கள். ஒரு ரெட் கலரில் வண்டி சும்மா கெத்தாவே வந்திருக்கு. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு சிவகங்கை ஆர்டிஓ, சிவகங்கை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நேம் ட்ரான்ஸ்ஃபருங்கிறது கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்பாங்க. டேரக்ட் கஸ்டமர் உங்களுக்கு ஐ டுவெண்ட்டியில் ஐடியா இருக்குன்னா இந்த வண்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்த்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி இந்த வண்டியை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு குட்டியாக ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் உங்களுக்கு ஒரு வண்டி வேணுமா, அதுதான் ரெனால்ட் kwid வந்து நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டு, அலாய்வீல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அதுவும் ரெட் கலரில் அந்த அந்த இதுக்கு வீலுக்கு வந்து அடிச்சிருக்கிறது அந்த லுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல அந்த இது கொடுத்துருக்க அந்த ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இந்த வண்டியை ஒரு கெத்தாக காமிக்கி. ஏன்னா ஒயிட் கலர் வேற. அப்படியே சைடு லுக் எல்லாமே பாருங்க. இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து சொல்லலாம். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஆவரேஜாக தாங்க இருக்கு. அப்படியே டிக்கி சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பேக் சைடு உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்டெப்னி வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. பேக் சைடில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்கள். ரெனால்ட் குவிட்ல இது வந்து ஆர்எக்ஸ்டின்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டு. உங்களுக்கான அலைவில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும், ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்கும். பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டரை பொறுத்தளவுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுமே அந்த நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ஸோ ஏசியை பொறுத்தளவுக்கு நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு இருக்காப்புல. பேக் சைடு வியூ உங்களுக்கு அப்படியே காமிக்கிற பாருங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க. ஸோ வாட்டர் வாஷ் அடிக்கலை. இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ எடுக்க வரதுக்கு முன்னாடி தான் மார்னிங்கில் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க வண்டியை. ஸோ அதனால் அப்படியே இருக்குன்னு இருக்காப்புல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த ரெனால்ட் குவிட் ஆர்எக்ஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹியூண்டாயில கிரெட்டா இ ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய வேரியன்ட்டு. இந்த வண்டி நிறைய பேருக்கு பிடிக்கும். கிரெட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பட்ஜெட்டில் அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கிரெட்டா வந்து அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா நீட்டாகவே வந்திருக்கும். வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்க. இதெல்லாம் ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கேயே ஒரு பசங்க யாராச்சும் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அழகாக உட்காரலாம் போல. இந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டோம்னா ஒரு பெட்டெல்லாம் போட்டு அப்படியே ஒரு ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ப்ளஸ் டீசல் இது மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதனால இந்த வண்டி வந்து அது மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் செம்மையாக இருக்கும். அதனால கிரெட்டா நிறைய பேர் வந்து கேட்பாங்க. சைட் லுக்லாம் பாருங்க. குரோம் ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து ஃபினிஷிங் எல்லாமே கொடுத்து நல்லா இருக்கு. உள்ள இன்டீரியர் வைஸ் பாருங்க. A C, power steering, power windows, interior mirror adjustment எல்லாமே வந்து வந்துருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூவை லைவாக வந்து பாருங்க. A C, power steering, A C, automatic climate control A C, seat covers எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. டியூல் ஏர் பேக் வந்துடும். பேக் சைடு வியூலாம் பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்து வண்டியில் வந்து வந்துருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த கிரெட்டாவுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. சிங்கிள் ஓனர், முக்கியமாக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் ப பதினஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. கேட்குற ப்ரைஸ், அதாவது புது வண்டியை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் வந்து வண்டி போயிட்டு இருக்கு. இவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற விஷயத்தில் இருக்குது. இந்த எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்கிறத குறைச்சி பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த கிரெட்டாவை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் ஒரு எலிஃபென்ட் கிரே கலரில் ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் நல்லாவே வந்திருக்கு. எலிஃபென்ட் கிரே கலரு. வண்டியினுடைய டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு கீழே தான் இருக்கும். நாலு டயருமே அப்படி தான் இருக்குது. சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். வண்டி நல்லா body outline and interior engine wise நல்லாவே வந்துருக்குன்னு இருக்காப்புல. டிக்கி ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக வந்து பாருங்கள்.
ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு ஸ்டெப்னிலாம் ஆவரேஜ் தாங்க இருக்குது. உள்ள இன்டீரியர் வைஸ் நல்லா இருக்குது. பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் வந்து சொல்ல போகிறாங்க. நாலு டயர் இந்த கண்டிஷன்ஸை வச்சு உங்களால் வந்து ரேட்டை வந்து பேச முடியும். ஸோ டயர் பாயிண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரேட்டை கம்மி பண்ணி வந்து பேசிக்கலாம். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். ஸோ அன்லாக் பண்ணிக்கலாம். உள்ள இன்டீரியர் அப்படியே பாருங்கள். A C, power steering, power windows. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் வந்திருக்கு. இந்த ஃப்ளோர் மேட்டெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தூரம் எடுத்து போனோம், அந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. மற்றபடி அரிப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்படியே டஸ்ட்டாக இருக்குது. சீட் கவர்ஸ் வியூ எல்லாமே லைவ் வந்து பாருங்கள். பேக் சைடு வாங்க, அப்படியே பேக் சைடு வியூ காமிக்கிறேன். பேக் சைடு வியூ பாருங்கள். ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்டி வேரியண்ட் ஒரு எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அண்ட் டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே இருக்கு. இந்த ரெனால்ட் குவிட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ப்ரைஸை குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி வண்டிகள்லாம் நிறைய நண்பர்கள், உங்களுடைய நண்பர்கள் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு பிராண்டடான கார் அப்டேட் ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப் ரிவ்யூ சந்திப்போம். அதே மாதிரி எம்பி ஆட்டோ கன்சல்டிங் இன்னும் அடுத்த வ- வர வாரங்களே பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வராங்க. அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.